கடந்த வாரம் அனைவருக்கும் தெரியும் இந்த தமிழ் தமிழ் மக்கள் மக்கள் கொல்லப்பட்ட வாரம் முள்ளிவாய்க்கால் நிறைந்தல் நடந்த வாரம் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பாக மிக முக்கியமாக இறுதி போராட்டத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட தான் கடந்த வாரம் அந்த வகையிலே அந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அஞ்சலியலையும் செலுத்தி கொல்லப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உறவினர்களை எதிர்பார்க்கும் அந்த நீதி இந்த நாட்டிலே இந்த இன அழிப்புக்கான நீதி இதுவரைக்கும் இலங்கை மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தர மறத்திருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை இதைப்பற்றி நாங்கள் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவில் இது நாட்டிலே நடந்த இன ஆனால் அதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது கஷ்டம் என்று சில சொன்ன கருத்தலை வைத்து நாட்டிலே இனாலிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள் ஆனால் இந்த நாட்டிலே இந்த நடந்த இன நீதி வேணும் தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் சரி உள்நாட்டுக்குள்ளேயும் சரி இதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் அதை நாங்கள் தொடர்ச்சியாக சார்பில் இருந்து செய்வோம் நீங்கள் பார்த்திருப்பீங்கள் கடந்த வாரத்திலே பதினெட்டாம் தேதி ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக இது ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் தாங்களாக முள்ளிவாய்க்காலே அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயம் முழுவதும் எல்லா பிரதேசங்களிலும் மொழிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது இதெல்லாம் அரசியல் பின்னணியிலே நடந்த விடயங்கள் அல்ல எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் மிக உறுதியாக இருக்கிறார்கள் இதை நீங்கள் மறக்க முடியாது அண்மையிலே கனடாவிலே ஒரு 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 இந்த இன அழிப்பு சம்பந்தமான ஒரு சின்னம் உருவாக்கப்பட்டதன் பொழுது நான் பார்த்திருந்தேன் வெளிவிவகார அமைச்சர் கனடா தூதுவரை அழைத்து அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார் ஆனால் நடக்க வேண்டியது என்ன இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டதா உங்களுக்கு தெரியும் ஆனால் அதுக்கு இலங்கை அரசாங்கம் புலை செய்ய இல்லை என்று நீங்களும் இந்த அரசாங்கம் அந்த கால பகுதியில் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கவில்லை அந்த அந்த ஆட்சியிலே இருந்தவர்களே இந்த அரசாங்கம் பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது வர ஆனால் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துகள் வெளியிடும் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த குற்றங்களை செய்தவர்களை நினைத்தால் இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பை வழங்கலாம் விசாரணைகளை ஆரம்பிக்கலாம் ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை சர்வதேச விசாரணையும் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் என்றது மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகின்றது நாட்டிலே உங்களுக்கு தெரியும் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் யுத்தம் கொண்டாடுவதற்கு யுத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு சென்றிருந்தார் மிக தெளிவாக தெரிகின்றது நாட்டிலே அவருடைய இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்று பதினெட்டாம் தேதி தங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்களுக்கு கொல்லப்பட்ட தமிழ் நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள் ஜனாதிபதி போரினுடைய வெற்றியை கொண்டாட நிகழ்ச்சியில இருக்கின்ற அப்ப இதிலே மிக தெளிவாக தெரிகின்றது தமிழர் தேசம் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இருக்கின்றோம் அரசாங்கம் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கம் போல வெற்றி கொண்டாடத்தில் ஈடுபடுறார்கள் அதுல எந்த மாற்ற தமிழர் தேசம் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் இருக்கின்றோம் இந்த நாட்டிலே ராணுவத்தை பாதுகாக்க வேணும் போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை இந்த அரசு கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை பாதுகாக்க வேணும் என்றதே உறுதியாக இருக்கின்றார்கள் என்றும் மிக தெளிவாக தெரிகின்றது அப்ப அந்த வகையிலே இதைப் பற்றி தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலே சரியான பாடம் போட்டிருக்கின்றார்கள் வரும் காலங்களிலேயும் தமிழ் மக்கள் அந்த விடயத்தை சரியாக செய்வார்கள் சரி உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே எங்களுடைய ஒட்டுமொத்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை தான் வழங்க முடியாவிட்டாலும் கூட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய காணி பிரச்சனைக்கான தீ தீர்வுகளை வழங்க முடியா போனாலும் கூட எங்களுடைய அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் சில பிரச்சனை யான வேலிகள் ஆகிருக்கட்டும் எத்தனையோ பேர் மட்டக்களப்பிலே மாத்திரம் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே மாதத்துக்குள்ளேன ஒருவர் யானை ஆட்சி செத்தது பாலினிவெட்டை ஒருவர் செத்தது தாங்காமலை போன்ற எல்லா பிரதேசங்களும் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் அதுக்கும் ஒரு தீர்வில் இந்த இடத்துல கவலையா சொல்லணும் ஆனால் ஐ வட் லைக் டு ஸ்பீச் Uh, the mothers from the south who are grieving uh, the soldiers who were killed but in the north and the east that the Tamil mothers were also grieving the lost ones, their loved ones who they lost in the last stage of the war so I'd like, to, I'd like to acknowledge the fact that president has gone on to say that at the war memorial or whatever, victory memorial or whatever, he has to uh, in, in that event. but one thing that i would like to say is the president mentioned about creating some sri lankan celebration day or something. i think, honorable deputy speaker, it was in the budget speech as well, where a new day was going to be allocated where all sri lankans get together and celebrate being sri lankan. i think that that event can be scrapped now. we don't need that event anymore. because it's very clear. That the Tamil people on the 18th of May remembered their loved ones, remembered their dead. They continued the call for justice for the people that they lost, killed at the hands of the army on the 18th. And the president commemorated the war, war heroes as so called war heroes of the south on the 19th. So it is very clear that there is a division between the Tamil nation and the Singhala nation. Tamil nation on the 18th. They were on the streets, remembering the loved ones who were killed. President on the other hand on the 19th. So I think honourable deputy Speaker at your group meeting or whatever, when you get the opportunity, tell the president that let's not waste any more funds on trying to create a fake Sri Lankanndi where, where clearly there is a division in this country. So, having said that, there is one more, one other thing that I would like to raise in this house about the land issues as well. I saw in the morning uh, the minister in charge of uh, agriculture and the prime minister were both engaging in uh, uh, exchange of uh, words about this gazette that was uh, issued about land. Now, I'd like to read out something that Honorable M.A. Sumandiran has shared on his uh, Facebook page about this gazette. And I'm sure the Justice Minister is also here. He's a very senior and uh, uh, recognized, accepted uh, uh, lawyer, Mr. Sumandiran. And I know your president also seeks his legal advice before he, he, before he became president. I don't know if he still does that. But on his Facebook, he has mentioned very specifically about this gasset. He's mentioned it in Tamil, so let me read it out. இந்த காணி விடு காணிய அரசாங்கம் தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்கிற விடயம் தொடர்பாக பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய முகநூலிலே ஒரு பதிவொன்று ஏற்றிருக்கின்றார் ஜனாதிபதி அவர்களும் கடந்த காலத்தில் அவருடைய சட்ட ஆலோசனை கேட்டவர் எனக்கும் அது தெரியும் ஜனாதிபதியாக கவனமாக கரிசனையில் எடுத்து தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்வது அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்ற சொல்றேன் ஜனாதிபதி சட்டதாரி சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய மோநூலியை பதிவிட்டிருக்கிறார் நான் வாசிக்கின்றேன் காணி நிர்ணய காணி நிர்ணய கட்டள சட்டத்தின் பிரிவு நாளின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானின் தொடர் தொடர் நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு திகதியிட்ட கடிதம் மூலமாக காணி அமைச்சு அறிவித்துள்ளது ஆனால் தமது உரித்து சம்பந்தமாக எவரும் உரிமை கோர கோராத விட்டது கோரால் விட்டால் அந்த காணி அரச காணி என்ற கட்டாயம் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று இச்சட்டத்தின் பிரிவு அஞ்சு ஒன்று கூறுகின்றது ஆகையால் குறித்த வர்த்தமானி மூல கை கைவாங்கப்படாமல் கைவாங்கப்பட்டால் மட்டுமே இந்த விடயம் தீர்க்கப்படலாம் அதாவது இன்றைக்கு காலையிலே அமைச்சர் பிரதமர் எல்லாம் இந்த தமிழ் மக்களுடைய காணிகளை அரசாங்கம் அபகரிப்பு செய்வதை நாங்கள் நிறுத்திவிட்டிருக்கிறோம் அதுக்கான ஒரு காலத்தை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம் என்று ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள் ஆனால் அந்த வர்த்தமானி மூளப்பெறும் வரைக்கும் அந்த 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 வர்த்தமானி அப்படியே செல்லுபடியாகும் என்றதை எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் சொல்லியிருக்கிறார் அப்ப தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் அபகரிக்கிறது என்றது மிக தெளிவாக தெரிகின்றது அப்ப இந்த இந்த வர்த்தமானியை நீங்கள் மீளப்பெறாம விட்டால் தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் அபகரிக்க செய்ய போறீங்க என்றது உறுதியான ஒருபடி அந்த வகையில இந்த நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் கட்டாயமாக எங்களுடைய யுத்தத்தால பாதிக்கப்பட்டு கொல்லப்பட்டு இந்த நாட்டிலே அடிவாங்கி நாட்டை விட்டு வெளியிலே சென்றவர்களுக்கு குடுத்திக்கிற காலத்துக்குள்ளள்ளே வந்து இந்த தங்களக்கான காணி சொல்ல முடியும்ம். போந்து காணி அரச உமேும். அதை இடலி அரசங்க நிருத்தவன வந்ததே இந்திர நான் சொல்லரு. அதை போனதான் இந்த தேர்கள் வெற்றியல பெற்றின் சொல்லண. மே ரட்டத்துலமே ඇති வචච சந்த මැතිව ප්‍රති ල ගෙනත් දර நிියෝජ කතාලගතුන කාරනාදක තුනක්ම අවථාව කිය ඕන. මරමතකායි ජනාතිපත්තුමා කොහෙද කතාද කිවා ජනාතිපත්மா වෙන්න காලந்த பස්ස தන්න. හුගේ ආන්ඩෝල කාලවලද දිස්්‍රික්ව ඇවිදින්න ඇමතිවර ඇගේ හැ්ෙන සයිස්කට ඇමතිවර හිට කියලා ඇැවිද නට ඇගේ හැපෙ එක්ට ඇමතිවර හිට කියලා රු නෝජ් කතානාාගතුමනි මේ මැතිවරණ කායතුර උතුරසාහ නැෙන හිරලා අපිට පාරෙන්න්නබ ඇමතිවරඇගේ හැපෙන සයිසකට හිට ියෝ් මතිවර කියලාගේැවිනට ඇමතිරට අපි දන්නේෙත්න කවුද කියලා ඇල්ල ඇගේ හැපෙන සයිස්ක ඇමතිවරු.යි උතුර සහ නැගෙනහිර පලාාත්පාල මැතිවරණේ චන්තයන් වන කියලා මේ ආ්ඩ මංහිතන් මේ පලාත්පාලන ආයතනය පලලාත්පාරන මැතිවරණය නෞුස්් කරන් පස්සේ මංගහිතන්නේ රටේ කිසිද වැඩක් පෙන් මැතු ඇති. ඇමතිව ොක්කෝ පාරේ සන්ද කැම්පෙන් එක ජනාධපතිවරණය පාරේ අග මැත්තුමිය පාරේ මගින කොළම්බ ජාපද ලකම්කාරෙ වැඩක් පෙන් නැතුඇති අමතිකාරල ඩක් කන්න නැතු ඇති. මොද දගේ කොහොමත් වෙන්න දේවල් ඒගෙනද ඇගේ හැප්ෙන සයිස්සකට ඇමතිවරු හිටිය නියෝ්ජනමතිවර හිටිය, පොන්දුන්න. ඒ ැතිවර ති ල්ලගනය කමින් පුොදුු මට කල පෝදතිශිකේ වැඩිම මැතිවරණ ප්‍රචන්්ඩක්වියකට පය මටකලලා ොදිකේ මැතිවර නී වැිර ල්ලගනක පක කොට ම ප ි කරල තිවා. ඇ ඒ නිසා මංම කියන්න ගරු නෝජ කතානාගතුනේ ඉතා පැහැදිලි තිීන්දුවක් රටේ ජනතාව දී තියෙන. උතුර සහ නැගෙන විශේෂයෙන්ම එක ප්‍රාදිශ්පා පිට වන්න බෑ දෙමලා බහුතර ීවත්තන එකක් පිටවන්නටඒ ප්‍රදේශ්වවාදතින්නනෑ. ඒ කොටාස ඇදනට එකක්තින්න බැතිජනතා ජනතාව ඉතා පැහැදිරි පනිවිඩත් දිල දෙවා. උතුරන ගෙිතරන්නයි. ලංකායි දකුණත්තේම තමයි. මට මතකයි පහගිය රජේදී බැසිරාජ පක්ෂ ඇම මාික ිය ම ිය එතකොට ඇල්ල පාලිමෙන්න්තුය කිව. පහොටෝ තමයි ඉතාම කෙටි කාලයක් අතර දැතුර තුළ පළත්පාලන ජනාධීපතිවරණ පාලිමෙන් තුමේ මැතිවරන තුනම කෙටි කාල ඇත්තුල ජයගත්ත පක්ෂ කියේලා. හෙම බලුවොත්තේ ැ ආඩුුව තින්නවා ර් කෙ මේ Rර්ගේ කතත් එහෙම තමයි තිබුණේ හැ ර් පිළිගන්න ඕනේ ඒ අඩුමගානේ සන්ද තුරකිරති හැට දින්න මේ බර් දෙකෙන් ගව් මේබර්කෙන් ව් තුන් පලෙනේ උතුරැගෙන කොහොමත් නෑ තුන්ුව එක ව් ක්ස හැටක්ගත්ත සදහත් ලක්ෂ අතරි අන්නට බැලතිනවා ති ැවත් ර දැනකගන්නනේ උදච්කම නවත්ත ගන්න පදන්න ියාගේපම පක්ෂන මන්ත්‍රව ආන්ඩ පක්ෂ න්ත්‍ර ක්කමදන්න වදම බියර් කර බර්සාපය. රට න බියRර් සසාපය දස් නමේ තින්බ වෙන ියRර කෙක් මේ අවරදත්ති මේ මේ පාරලමද තින්නවා BR කෙක්. ර් සාපත මේ ලංකාර වෙලා තිෙන්නේ. අදවලන්න රටතුළ හතලස් පහරද පිරිසප පඩි පඩිෙමම් සිිරදන ලංකාත් මේ ීත ෙි දැත්තුමයි ආරක්ෂ පි දැත්තුමයින්වා මේ හම අපකහන්න බෑ කවුරු මැරම කවරුකා රටතුල ඕනක්නෙක් විල් වැඩිියල අන්න පුලන් ත්ක් විල දන්නේ ති මේ උදත්්චකම නොත්තලා ැන්හරි. ඉතා පැහැදිි පනිවිඩයක් අපේ ජනතාව අදිය තියෙනවා ඉතා පැහැදිලි පණට ඉර තියෙනවා. අපිත් කිසිමස්ස අපිත් කැමති මේ මෝවනන්න අආ්ුවත්ත අපි ආ්ුවත් ක්කිම ප්‍රශන ආ්ඩෝ විේචන කරන්නුනෙන ආ්ඩුව කරන ක්‍රියාමාර්ගය පිග ොහැකිනි සාතම අපි මේ විවේචනය කර අත්තර ල්ලදී. ි අපිටත් පුලුවන් අපිත් කැමති. ඔන්න ආ්ඩුවත්තක අපි විවේචනය විරාමය සටන් විරාමයකටෙමු. හැබැයි උද්දච්චකම නත්ත කන. උද්දච්චකම නවත්තකන පරාජයේ බාරරගෙන එන්න? හකදෙම ැතංම් මේ රට තුළ දැම් බලන්න ලටේ ජනාධපතිවරයේ කොහැරි දකනතිනවද කර කතානගතු වනනි කොයිහරි කාලෙක ස්වාධීන කණ්ඩායම් කැඳල ැස්වීම්තිනව සබපහිටන්න මොකක්ද මේ විහිරුව රටේ ජනාධිපතිවරයක් සභාවන් පිහිටවන්න ස්වාදීන කඩම ටකලබ තේත් දන්න හට ෙදක ට කලපේත් සහර සභාවල ස්වාදින කණ්ඩෑමින්න ඒගොල්ලම් එක තුවරගෙනන න්ගේ සවාපිරුන ඉන්න කද රු ෝ ශමානිකම මේ යිම සා තැක ගරු නියෝජ කතාාගතුමනි මේ අපි මේ ඉදිරිපත් කරන්නේ ඉතා පැහැදිලිවම අපි ඉතා පැහැදිියම කියනවා මේ රටේ ඉදිරි ගමන යන්න තව වුරුදු හතරක හතරා මාරක ප්‍රමාණයක් පාරිිමෙන්තුර යෙන ජනාජිපත්තුමා ටීට වඩාකා ට අඩු කාල ඇත්තිෙනවා අපි කැසිසේත්ම මේ ආණ්ඩුවත් එක් ගැටුමක් ඇති කරන ආණඩු පෙරලන්නේ උත්සාකාණ්ෙ අපි මේ උත්සාකාණන්න ආ්ඩු හරි පර්ට ගන්න අපිටත් පිැති න ෙදක් ල ති න්ඩුවක් න කාල අලුත් වතාවක් සංශෝධනය කරල මේ මේ රටතුල. පර්මන් සලූසන්න්නක් බේද මේ දජනවාරි අර්ුදෙයට ඇතිකරන්න අපිත් කැමති. හැබැ ඒක කරන්න නකමැතිනම්. ඒක කරන්න නකමති නම්, මේ මැතිවරණ පිටි පස්සෙම නැත්තන් මේ තගිෂ් බේවිය. මේ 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 ප්‍රචන්ඩ විදිට හැසිරල්ලා උද්ද්කමින් හැසිරන කනම්. ආ්ඩුවේ ඉදිරී අවරදු හතර පත්තියන ගමන් මග. හිතන ඔු හතක්හොත් යන්න වන ඊට කලින් ආ්ඩු කඩ වැටේ මේ ීටමගේ තකස්ගරු නියෝ ගතා ගතමනි. අද මේ විවාදටම සබධවෙලාමන් මේ කියපු කාරණ පිබඳව මංහිතන්නේ ඉන්න ඇමතිවරු හොඳට අහුකන්දීල ඕගොල්ලන්ගේ රැසීමල් හරි කතා කරලා මේකට හොඳ හොඳ වැඩපිළිවෙලා කිදිරි ගමනට ආරම්භගන්න හෙම නැත්තන් මේ දිටමනම් හැරෙන්නේ අපිටත් කරන්න දන්න. අපිට ආණ්ඩුව යේචනය කන කරන්නද. අපි සූදානම්. තුරසා ැනට සංවාදරකන්න බිියන හැත් පහ ියවල්ට ඩක්ගන්න ව ගන්න සූදානම් වැඩ කන්න හැබැයි උද්දච්චකම නාත්තකෙන පරාජයේ භාරගෙන සාමාන්‍ය මනිස්වාගේ එන්න. මේ මෙතන මේ බාර ලගේෙ හැ කටයතු පොඩම් ෙල්ල ක ගට ද ම හ.